இன்னும் முப்பது நாட்கள்தான் நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு, இனி அவ்வளவுதான். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வென்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து பிரதமர் narendramodi முன்னாள் பிரதமர் நேருவின் சாதனையை சமன் செய்திருக்கிறார். இருந்தாலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெற்றி இலக்காக நானூறு தொகுதிகளை வெல்வோம் என்று சொன்னது பாஜக. ஆனால் தேர்தல் முடிவில் இருநூற்று நாற்பது தொகுதிகளை மட்டுமே வென்றது. இது அக்கட்சி மற்றும் அதன் ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் மிக முக்கியமாக பாஜகவின் கோட்டை என கருதப்படும் உத்தரப்பிரதேசத்தில் எண்பது தொகுதிகளில் வெறும் முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் மட்டுமே வென்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதனால் தோல்விக்கான காரணங்கள் என்ன என்பது குறித்து பாஜக தலைமை உன்னிப்பாக ஆராய்ந்து வருகிறது. மற்றொரு புறம் பாஜக தேசிய தலைவராக இருந்து வரும் jpnattaவின் பதவிக்காலம் ஏற்கனவே முடிந்துவிட்டது. அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரை அந்த பொறுப்பை அவர் வகித்து வருகிறார். மேலும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இந்த வருட இறுதியில் இருந்து சட்டமன்ற தேர்தலும் வரவிருக்கிறது. ஆகையால் மிக முக்கிய காலகட்டத்தில் பாஜக இருப்பதாலும் தற்பொழுது தலைவராக இருக்கும் நட்டா மத்திய அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் ராஜ்யசபாவின் சபை முன்னவர் பதவியில் இருந்து வருவதால் கட்சி பணிகளை மேற்கொள்ள ஒரு செயல் தலைவரை உருவாக்க மேலிடம் முடிவெடுத்துள்ளது. கட்சிக்குள்ளும் ஒன்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உறுப்பினர் புதுப்பிக்கும் பணியும் இந்த ஆண்டு நடைபெறுகிறது. அடுத்த மாதம் தொடங்கும் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் புதுப்பிக்கும் பணி செப்டம்பர் இறுதி வரை நடக்கிறது. அதன் பிறகு கட்சியின் அனைத்து நிலைகளிலும் மாற்றங்கள் நிகழும். இறுதியில் இந்த ஆண்டுக்குள் கட்சியின் தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆகையால் இந்த இடைப்பட்ட காலத்தில் கட்சி பணியை கவனித்துக் கொள்ள தலைமை இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து பிரதமர் மோடி, amitshah, ராஜ்நாத் சிங், நட்டா, பி எல் சந்தோஷ் உள்ளிட்டோர் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் வினோத் தாவ்டே, சுனில் பன்சால், ஸ்மிருதி இரானி, அனுராக் தாகூர் உள்ளிட்ட சிலரது பெயர்களும் செயல் தலைவர் பதவிக்கு அடிபடுகிறது. மேலும் தலைமை பொறுப்புக்கு தலித் அல்லது ஒரு பெண்ணை நியமிக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் அமைப்பு விரும்புவதாகவும் முன்னமே தகவல் பரவி வந்ததும் கவனிக்கத்தக்கது. இப்படி இருக்க பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் இடையிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், ஆலோசனை கூட்டம் கேரளாவில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செயல் தலைவர் நியமிக்கப்படுவார் என்று டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபதில் amitshah தலைவர் பதவியில் இருந்த போதுதான் அவர் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். அப்போது கட்சி பணிகளை மேற்கொள்ள செயல் தலைவர் பொறுப்புக்கு நட்டா வந்ததும் அதன் பின்பு தலைவரானதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.